தட்டை புழுக்கள் பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். விலங்குகளும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணற்ற உயிரினங்களின் தாயகமாக வந்து விளங்குகிறது. ஒவ்வொன்றும் தனித்துவமான பண்புகளை ஒரு வாழ்க்கை முறையையும் வந்து கொண்டிருக்கிறது. இத்தகைய பல்வேறுபட்ட உயிரினங்களில் வந்து தட்டை புழுக்கள் ஒரு குறிப்பிடத்தக்க உயிரினமாகவும் தட்டை புழுக்கள் பற்றி பலருக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. எனவே வந்து அவற்றின் தனித்துவமான பண்புகள் மற்றது சுவாரஸ்யமான தகவல்களை வந்து நம்ம இன்றைக்கு இந்த பதிவில் பார்க்கலாம். தட்டைப்புழுக்கள் என்றது வந்து பிளாட்டிகெல்மிந்தஸ் என்ற தொகுதியை சேர்ந்த ஒரு மென்மையான உடலை கொண்ட ஒரு முதுகெலும்பற்ற உயிரினமாக இருக்கிறது. அவை உலகம் முழுவதும் பல்வேறு வாழ்விடங்களில் காணப்படுகிறது. அவற்றில் சில ஒட்டுண்ணிகளாகவும் வாழ்கிறது. தட்டைப்புழுக்கள் மிகவும் எளிய உடலமைப்பை கொண்டிருக்கிறது. அவை மூன்று அடிப்படை திசு அடுக்குகளையும் கொண்டிருக்கிறதா. அதாவது எக்டோடெர்ம், மற்றது வந்து மீசோடெம், மற்றது வந்து என்ட்ரோடெர்ம் அப்படின்னு சொல்லி அவற்றின் உடல் குழி வந்து இல்லையா. இது அதிக சிக்கலான விலங்குகளில் காணப்படக்கூடிய திரவம் நிறைந்த ஒரு இடம். தட்டைப்புழுக்களின் தட்டையான உடல் வடிவம் அவற்றின் சிறப்பம்சமாகவே இது வந்து பார்த்தீங்கன்னா இவற்றின் பேருக்கு காரணமாகவும் இருக்கிறதுன்னு சொல்லலாம். உலகெங்கிலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் தட்டைப்புழுக்கள் பல்வேறு வாழ்விடங்களில் காணப்படுகிறது தான். அவை கடல், நன்னீர் மற்றது நிலம் போன்ற பல்வேறு சூழல்களில் வாழக்கூடியவை. சில தட்டைப்புழுக்கள் பார்த்தீங்கன்னா சுதந்திரமாக வாழ்கிறதாம். சில தட்டைப்புழுக்கள் ஒட்டுண்ணிகளாக வாழ்கிறது. அதாவது அவை மற்ற உயிரினங்களின் உள்ளேயோ அல்லது வந்து வெளியேயோ வாழ்ந்து அவற்றில் இருந்து ஊட்டச்சத்துக்களை பெறுகிறதாம். மனிதர்களுக்கு பாதிக்க முக்கியமான ஒட்டுண்ணி தட்டை புழுக்களில் வந்து அதாவது என்னன்னு சொன்னால் நாடா புழுக்கள் மற்றது வந்து தட்டை புழுக்கள் அடங்குமாம். இவை மனிதர்களின் உடல் நலத்திற்கு வந்து தீங்கு விளைவிக்கக்கூடியதாகவும் இருக்கிறதா. இந்த புழுக்கள் வந்து பாலின மற்றது வந்து பாலிலி என்று இரண்டு முறைகள்லையும் இனப்பெருக்கம் செய்யக்கூடியவையாம். பாலின இனப்பெருக்கத்தில் இரண்டு தனி உயிரினங்கள் இனப்பெருக்கம் செய்யுமாம். பாலிலி இனப்பெருக்கத்தில் வந்து ஒரு தனி உயிரினம் புதிய உயிரினங்களை தானாகவே உருவாக்குமாம். தட்டைப்புழுக்களின் குறிப்பிடத்தக்க பண்புகள் ஒன்றுள்ளதா அவற்றின் மீள் உருவாக்கம் செய்யும் திறன். சில தட்டைப்புழுக்கள் பார்த்தீங்கன்னா சிறிய துண்டுகளாக வெட்டப்பட்டாலும் ஒவ்வொரு துண்டும் வந்து ஒரு புதிய உயிரினமாக கூட வளரக்கூடியதாக இருக்கிறதா. மற்றது இவை வந்து எளிய நரம்பு மண்டலத்தை வந்து கொண்டுள்ளதாம். இதில் மூளை மற்றது நரம்பு வட்டங்கள் அடங்குமாம். இந்த நரம்பு மண்டலம் வந்து அவற்றின் இயக்கத்தையும் சுற்றுச்சூழலுக்கு பதிலளிக்கும் திறனையும் வந்து கட்டுப்படுத்துகிறதுன்னு கூட சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டியில நாங்கள் தட்டைப்புழுக்களை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி உங்களுக்கு ரொம்ப பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் நிறைய கிறிஸ்டிகளோடு நான் உங்களை சந்திக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன். ஃபர்ஸ்ட் டைம் எங்களுடைய கிறிஸ்டியை பார்க்குறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.